பீச்சில் ஒரு சின்ன பையன் கண்ணில் ஒரு டைமண்ட் படுது. அந்த பையனுக்கு அது டைமண்ட்னு தெரியல. அதை சந்தையில் விற்றா ஏதாவது பணம் கிடைக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு அதை தூக்கிட்டு சந்தைக்கு ரொம்ப கேஷுவலாக ஓடி போய் ஒரு கடையில் அதை வச்சு, இதை வச்சுட்டு எனக்கு ஒரு இருபது ரூபா தரீங்களா அப்படின்னு கேட்குறான். அந்த கடைக்காரரோ இவனை எப்படியாவது ஏமாத்தணும்னு இந்த கல்லுக்கெல்லாம் பதினஞ்சு ரூபா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையனும் எனக்கு இருபது ரூபா தாங்களே அப்படின்னு கேட்குறான். அஞ்சு ரூபா அதிகம் கொடுக்க மனசு இல்லாத அந்த கடைக்காரர் இந்த பையன்கிட்ட பேரம் பேசிட்டு இருக்காரு. அப்போ அந்த வழியா வந்த இன்னொரு கடைக்காரர் இந்த பையன்கிட்ட இருக்கிறது டைமண்ட்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பையன்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு காசுகள் கொடுத்து அந்த டைமண்டை அவர் வாங்கிட்டு போறாரு. இதை பார்த்து ஆத்திரப்பட்ட அந்த முதல் கடைக்காரர், உனக்கு என்ன பைத்தியமா, அது எவ்வளோ விலை போகும் தெரியுமா, இப்படி அநியாயத்துக்கு இருபத்தஞ்சு காசுகளுக்கு வித்து ஏமாந்து போய் நிக்கிறியே அப்படின்னு கத்துறாரு. அப்ப அந்த சின்ன பையன் சொல்றான், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கல்லுக்கு விலை இருபது ரூபா தான், ஒரு வகையில எனக்கு அஞ்சு ரூபாய் லாபம் தான், அதோட உண்மையான விலை தெரிஞ்சும் நீங்க ஏன் அதை என்கிட்ட இருந்து வாங்காம பேரம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டே இருக்கான். நம்மள பல பேர் இப்படிதான், ஒருவருடைய உண்மையான மதிப்பு தெரிஞ்சும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம அவங்கள இழந்து போய் நிற்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க.